ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் யோகாதிபதியாகவும் திகழக்கூடிய செவ்வாய் ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்திற்குள் நுழையிறாங்க. இது மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை இந்த செவ்வாய் பெயர்ச்சி உறுதியாகவே மகர ராசிக்காரவங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் மகர ராசிக்காரவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் நான்கு மற்றும் பதினொன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாங்க. செவ்வாய் சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் திகழ்கிறாங்க. செவ்வாய் அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் ஏற்கனவே சில மாதங்கள் முன் அமர்ந்து நீச்சம் பெற்று வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து ஆறில் வக்ரகதி வலம் வந்து பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று தற்போது ஏழாம் இடத்திற்குள் பலம் பொருந்திய அமைப்பில் நுழைகிறார். எனவே உறுதியாகவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கூடிய விரைவில் மிக சிறப்பான வாய்ப்புகள் சம் இந்த வேளையில் மகர ராசிக்காரவங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும், கிடைக்கும். ஏனென்றால் பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதர சகாரகன், உத்வேகக்காரகன் என பல பெயர்களில் அழைக்கப்படக்கூடிய ராசியின் ராஜ யோகாதிபதியான செவ்வாய் மகர ராசிக்காரவங்களுக்கு மகத்தான வாழ்க்கையையும் மகிழ்ச்சியையும் ரெட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது நிச்சயமாக இந்த வேளையில் சப்தஸ்தான கலஸ்திர ஸ்தானம் சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் அமர்வதால் நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த மறுகணமே செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. ஆனால் ஏழில் இருப்பதால் சில நேரங்களில் இந்த நிகழ்வுகளில் சின்ன சின்ன தடைகள் நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் நீங்கள் விரும்பியபடியே காதல், திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என பல நல்ல சுப நிகழ்ச்சிகளை உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டம் மகர ராசிக்காரவங்களுக்கு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் எடுத்து காட்டுகிறார். எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகவும் அபரிமிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தக்க வைத்து கொள்ள சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரவங்களுக்கு உண்டு.
அதோடு மட்டுமல்லாமல் வீரத்தை விளைநிலமாக கொண்டவர்களாக பார்க்கக்கூடிய செவ்வாய் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை நம்மை மாற்றிக் கொடுக்க போகிறார். இந்த தருணத்தில் விளையாட்டுத் துறையில் அபரிமிதமான வளர்ச்சியை சந்திப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரவங்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் மாணவர்கள் தங்களுடைய தனித்திறமைகளை விளையாட்டு சார்ந்த பணிகளிலிருந்து கண்டுகொள்வதோடு மட்டுமல்லாது அவற்றை மென்மேலும் வளர்த்து கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது விவசாயத்துறையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக சந்திப்பதோடு அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் அளவிலாத காரிய வெற்றி இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று நினைத்த காரியங்களை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் வீரம் இந்த தருணத்தில் நிறைவாக மகர ராசிக்காரவங்களுக்கு உண்டு. இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் பகை கிரகமாக செவ்வாய் இருந்தாலும் கூட செவ்வாயின் பார்வையின் ராசியின் அதிபதியாக சனி சமகிரகமாக பார்க்கப்படுறாரு. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்புனால உறுதியாகவே மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த வேளையில் அதிரடியான மாற்றம் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அது மட்டும் அல்லாமல் ராசியின் அதிபதியான சனி பகவானின் பார்வையிலையும் மாற்றங்கள் ஏற்படும். நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதி சனி பகவான் மற்றும் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஆகிய இரு கிரக நிலையையும் தவிர்த்து சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது உறுதியாகவே மகர ராசிக்காரவங்களின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட முடியும். அந்த வகையில் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பல்வேறு இடங்களை தனது சுப பார்வையினால வலுப்படுத்துறாங்க. நான்காம் பார்வையாக பத்தாம் இடத்தை, ஏழாம் பார்வையாக ஜென்ம ராசியையும், எட்டாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இப்படி ஜென்ம ராசி ரெண்டு பத்து ஆகிய இடங்களை பார்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் தான் பல அதிரடியான மாற்றம் உறுதுணையாகவே மகர ராசிக்காரவங்களை தேடி வருது. ஏனென்றால் நான்காம் பார்வை என்று சொல்லக்கூடிய சுகஸ்தான பார்வையானது நன்மை நிறைந்த பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் உறுதியாகவே இந்த வேளையில் புதிய தொழில் துவங்குவதில், தொழில் ரீதியாக விரிவான திட்டங்களை மேம்படுத்துவதால் நிரந்தர வேலைவாய்ப்பு கிடைத்தல், உற்சாகத்தோடு உத்வேகத்தோடும் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளை செய்ய முடிப்பதோடு தொழில் மற்றும் உத்தியோகம், களத்துறை, அரசியல் துறை என பல பணிகளில் இந்த தருணத்தில் மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் உறுதியாகவே மகர ராசிக்காரவங்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக கைகூடும் என்பதை நான்காம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாங்க. அதே போன்று ஏழாம் பார்வையாக ஜென்ம ராசியை பார்ப்பது உறுதியாகவே மங்களகாரகன் பார்வை ஜென்ம ராசியின் மீது படக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான காரியங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையுமே உறுதியாக விலகுவதோடு மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கைகூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எந்தவித சிரமமும் இன்றி எளிதில் உங்களை தேடி வரக்கூடும். திட்டமிடுவதை காட்டிலும் எளிதில் வெற்றிகரமாக நன்மை நிறைந்ததாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது அஷ்டம பாதிப்புகளை முற்றிலுமாக விலக்கி குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் எட்டாம் பார்வையால் பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் தவிடுபொடியாகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையில் சிறப்பாக துடிப்புடனும் செயல்படுவதற்கான அற்புதமான யோகம் இந்த வேளையில் உண்டு. அது மட்டுமல்லாமல் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சீராகும். மிகப்பெரிய அளவில் காரிய தடை என்று இருந்த பல நிகழ்வுகளை உறுதியாகவே நன்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் உறுதியாக விலகி எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் பலம் பெறக்கூடிய பலம் வருவதால் இந்த தருணத்தில் திட்டமிடுதலை காட்டிலும் விரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மகர ராசிக்காரவங்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாரு. இந்த தருணத்தை சாதகமாகவும் நன்மை நிறைந்ததாகவும் ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக செவ்வாய் உகந்த நாளாக பார்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் சென்று தீபமேற்றி மகர ராசிக்காரவங்க வழிபாடு செய்து நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மகர ராசிக்காரவங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கு அற்புதமான யோகம் தடையின்றி உங்களை வந்து சேரும் என்பதை சந்தேகமே இல்லை என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.